பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம அவேர்னஸ் செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் ஒரு நாலைந்து நபர்கள் வந்து ஒரே கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அரசாங்க சம்பந்தமாக பயன்படுத்த முடியுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் தனியார் துறை சம்பந்தமாக அந்த சட்டத்தை நாங்கள் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா, எந்த மாதிரி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது, தனியார் துறையில் எந்த தகவலை கேட்க முடியும், எந்த தகவலை கேட்க முடியாது, இல்லை முழுக்க முழுக்க தனியார் துறையில் எந்த தகவலுமே கேட்க முடியாதா, இந்த ஆர்டிஐ சட்டம் இங்கே செயல்படாதா, இதை குறித்து நீங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தொடர்ச்சியாகவே இந்த தனியார் துறையில் ஆர்டிஐயின் செயல்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லணும் அப்படின்னா, அரசே நேரடியாக நடத்தக்கூடிய அது நிறுவனமாக இருந்தாலும் அது ஒரு துறையாக இருந்தாலும் இங்கே நூறு சதவீதமாக ஆர்டிஐ சட்டம் பயன்படும், பயன்படுத்தலாம், அதில் எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனம், அரசுக்கும் அதுக்கும் எந்த டைஅப்புமே கிடையாது, அரசுக்கும் அதுக்கும் எந்த தொடர்புமே இல்லாமல் ஒரு நிறுவனம் இயங்குது அப்படின்னா அங்கே இந்த ஆர்டிஐ சட்டம் பயன்படாது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டாக சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தனியார் நிறுவனம் இயக்குவதற்காக, ஒரு தனியார் நிறுவனம் இயங்குவதற்காக ஒரு விதிமுறைகளை அரசு கட்டமைக்கணும். அரசு கட்டமைக்கிறது அந்த விதிமுறைகளை வேணால் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஒரு நபர் ஹோட்டல் வைக்கிறாருன்னு வச்சுங்களேன். இந்த ஹோட்டலுக்கு உரிய அனுமதி பெற்று அந்த ஹோட்டலுக்குள்ளே என்னென்ன ஒரு சர்வீஸ் பண்ணுறாருன்னு கேட்க முடியாது. இந்த ஹோட்டலில் வந்து காலையில் என்ன சாப்பாட்டு கொடுக்குறாங்க, இதை எவ்வளோ புரோட்டா போடுறாங்க, எவ்வளோ இட்லி அவிக்கிறாங்க, எவ்வளோ பொங்கல் போடுறாங்க, இதெல்லாம் நம்ம வந்து தகவலை கேட்க முடியாது. ஆனால் ஒன்று கேட்கலாம், என்னென்னா இந்த ஹோட்டல் இந்த இடத்துல இயங்குது, இதுக்கு அரசு அனுமதி வழங்கி உள்ளதா, என்ன மாதிரி அனுமதி வழங்கி இருக்கிறது, ஸோ அதற்கு என்ன விதிமுறைகள், ஒரு ஹோட்டல் நடத்தணும் அப்படின்னா என்ன விதிமுறைகள் இருக்குது, இந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் இந்த ஹோட்டல் இயங்குதா இப்படிங்கிற கேள்வியை நம்ம அந்த ஹோட்டல் சார்ந்த விஷயத்தை அரசுக்கிட்ட கேட்க முடியும். ஹோட்டலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கேட்க முடியாது. பட் ஆனால் ஹோட்டல் இப்படித்தான் இயங்கணும்னு அரசு ஒரு விதிமுறை வச்சிருக்கல, அந்த விதிமுறையை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு வீடு கட்டுறேன், வீடு கட்டுறதுக்கு என்னுடைய நிலைமை சொந்தமாக இருக்குது, என்னுடைய பணத்தை நான் சொந்தமாக போட்டு நான் எனக்கான ஒரு வீடு கட்டுறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய செயல் தான். ஆனால் அந்த வீடு கட்டுவது என்னுடைய இஷ்டப்படி நான் கட்ட நினைச்சாலும் உரிய அனுமதி ஒன்று அரசுக்கிட்ட நான் வாங்கணும். முதல்ல வந்து நான் பிளாட் வாங்குறேன்னா அந்த பிளாட் வந்து உண்மையில ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பிளாட்டாக அரசுக்கிட்ட நான் பதிவு பண்ணியிருக்கணும். அது என்னுடைய சொந்த காசு போட்டு வாங்கினாலும் அரசுக்கிட்ட அந்த பிளாட்டை பதிவு பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, அதில் வீடு கட்டுறேன்னா நான் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா, நீங்கள் நகராட்சிக்குள்ளே வாழ்ந்தாலும் மாநகராட்சிக்குள்ளே வாழ்ந்தாலும் இல்லை ஊராட்சிக்குள்ளே வாழ்ந்தாலும் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நான் இந்த மாதிரி வீடு கட்ட போகிறேன், நீங்கள் பிளான் அப்ரூவலை நீங்கள் முதல்ல வந்து ரெடி பண்ணி கொடுத்து நீங்கள் உரிய அனுமதி நிர்வாகத்திட்ட வாங்கி தான் வீடு கட்டணும். முருகேசன் என்பவர் இப்போ கீழக்கோட்டை என்ற கிராமத்தில் இந்த வீடு கட்டியிருக்கிறார், இந்த வீடு எத்தனை சதுர அடியில் கட்டப்பட்டது அப்படிங்கிற கேள்வியை அரசுகிட்ட வைக்க முடியுமானா எஸ், வைக்க முடியும். ஏன்னா அதற்கான தகவல் அரசுகிட்ட இருக்கு. ஏன்னா அரசுகிட்ட உரு உரிய அனுமதி வாங்கிக்கிட்டு தான் நான் வீடு கட்டணும். இப்போ இந்த தகவல் ஏன் இந்த தகவல் நம்ம கேட்குறோம் அப்படின்னா, இவர் வந்து சரியாக பிளான் அப்ரூவல் வாங்கி அனுமதி வாங்கி தான் அந்த வீடை கட்டியிருக்காரா, இதில் முறைகேடு எதுவும் நடந்திருக்கான்னு நான் வந்து பொதுநல நோக்கத்தோடு நான் கேட்க விரும்புகிறேன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக பொது தகவலாக அரசு கொடுத்து தான் ஆகணும். அதில் எந்த மாதிரி இது தனிநபர் தகவலோ மூன்றாம் நபர் தகவலோ சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வீட்டுக்கு உள்ள நான் முருகேசன் ஆகிய நான் என்னுடைய வீட்டுக்குள்ளே நான் சவர் வச்சுருப்பேன், நான் டைல்ஸ் போட்டிருப்பேன், நான் கிரானைட் வச்சுருப்பேன், நான் வாஷிங் மிஷின் வச்சுருப்பேன், நான் பிரிட்ஜ் வச்சுருப்பேன், இதெல்லாம் வச்சுருப்பேன். நீங்கள் இப்போ ஆர்டிஐ மூலம் வந்து முருகேசன் என்பவர் இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருள் இயக்குகிறார், என்னென்ன பொருள் வச்சிருக்கிறார், என்னென்ன அதை நீங்கள் தகவலாக கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதமாக நீங்கள் கேட்கறதுக்கு இந்த ஆர்டிஐ சட்டம் பொருந்தாது. ஆனால் அந்த வீடு கட்டுவதற்கு நான் அனுமதி வாங்கியிருக்கேன்னா இந்த வீடு உரிய அனுமதி வாங்கி கட்டப்பட்டதா இந்த தகவல்களை அரசுகிட்ட இருக்கும், அதை கேட்க முடியும். இப்போ இதில் விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னா, இப்போ தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் பள்ளிகள் இயங்குது. இந்த பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசே நூறு சதவீதமாக இயக்கக்கூடிய பள்ளிகள் இருக்குது. அதே சமயத்தில் உதவி பெறும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது. அதே முழுக்க முழுக்க தனியார் செயல்படுத்தக்கூடிய பள்ளிகள் இருக்குது. இந்த மூன்று கேட்டகரி இருக்குது. இதில் அரசே முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நடத்தக்கூடிய பள்ளியில் நூறு சதவீதம் ஆர்டிஐ சட்டம் பயன்படுத்த முடியும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இன்னொரு கேட்டகரி இருக்குது, தனியார் நிறுவன பேர் இருக்கும், தனியார் தான் முழுக்க முழுக்க அந்த கல்வியோட கல்வி அந்த கல்வி நிறுவனத்தோட நேமாக இருக்கும். ஆனால் அரசுடைய உதவி பெறும் பள்ளியாக அல்லது அரசுடைய உதவி பெறும் கல்லூரியாக அது இயங்கிக்கிட்டு இருக்கும். இங்கே ஆர்டிஐ சட்டம் பயன்படுத்த முடியும்னா இங்கேயும் நூறு சதவீதம் பயன்படுத்தப்பட முடியும். ஏன் கேட்குறீங்கன்னா, என்னுடைய வரிப்பணம், அதாவது இந்திய குடிமகனாகிய என்னுடைய வரிப்பணத்திலிருந்து எடுத்து தான் அரசு அந்த தனியார் பள்ளிக்கு உதவியை வழங்குகிறது, அந்த பள்ளியை மேம்படுத்துவதற்கு அரசு சப்போர்ட் பண்ணுகிறது. ஆகவே என்னுடைய வரிப்பணத்திலிருந்து ஒரு ரூபாய் எந்த நிறுவனத்திற்கும் அரசு பங்கீடு செய்து கொடுக்கிறது என்றால் அந்த நிறுவனமும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நீங்கள் முழுசாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வரிப்பணத்திலிருந்து அரசாங்கம் எடுத்து அதை எந்த ஒரு நிறுவனத்திற்கும் ஒரு ஷேரிங்காக ஒரு பங்கீடாக கொடுத்து அரசு இயக்குகிறது, ஒரு பார்ட்னராக இருந்து இயக்குகிறது என்றால் அதுவும் ஆர்டிஐ சட்டத்துக்கு நூறு சதவீதமாக வரும் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ முழுக்க முழுக்க தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி இல்லை, அரசு பள்ளியில் தவிர்த்து தனியார் பள்ளி இருக்குன்னு வச்சுங்களேன், இங்கே ஆர்டிஐ சட்டம் பயன்படுத்தப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்க முடியாது. அதே சமயத்தில் இந்த பள்ளி இயங்குவதற்கு அரசு விதித்திருக்கிற விதிமுறைகள் என்ன, இந்த விதிமுறைகள் படி இந்த பள்ளி இயங்குகிறதாங்கிற தகவலை நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்க முடியும். இப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக வழங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லி நான் இன்னும் கூடுதலாக விளக்கம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈரோடு மாவட்டம் நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு தம்பி வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் ஒரு மொபைல் கடையில் மொபைல் வாங்கியிருக்காரு. மொபைல் வாங்கிட்டு அந்த மொபைலுக்கு வந்து கேரண்டி இருக்கு இல்லையா, அந்த கேரண்டி முடிகிறதுக்கு முன்னாடியே மொபைலுக்கு பின்னாடி உள்ள அந்த ஸ்டிக்கர், அதாவது வந்து இந்த ஜிகு ஜிகுன்னு இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கர் வந்து உறிஞ்சு பெயிண்ட் வந்து உறிஞ்சிட்டு வந்திருக்குது. அப்போ ஒரு போய் நேரடியாக போய் இந்த மொபைல் கடையில் போயிட்டு என்னங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணலை. அங்கே வந்து அவரை வந்து அவங்க மதிக்கவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் போங்க, பண்ண முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே நம்மால் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு இந்த ஆர்டிஐனா என்ன ஓரளவுக்கு தெரியுது, ஓரளவுக்கு தெரியுதுன்னா தனியார் துறையில் ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அவருக்கு தெரியல. ஆனால் வந்தோடனே நம்மால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த மொபைல் கடைக்கு ஆர்டிஐ போட்டார். ஆர்டிஐ போட்டு ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் இந்த மொபைல் வந்து எவ்வளவு காலம் வந்து இதுக்கு வந்து வேரண்டி இருக்கிறது, அப்படி இருக்கும்போது இதை செய்யாத பட்சத்தில் இது யாரிடத்தில் புகார் கொடுக்க வேண்டும், இந்த மாதிரிலாம் எழுதி என்ன பண்ணிட்டார்னா மொபைல் கடைக்கு ஆர்டிஐ அனுப்பிட்டார் நம்மால். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மொபைல் கடைக்காரங்க, இதான் பெரிய கூத்து என்னன்னா, அவங்களுக்கு ஆர்டிஐ சட்டம்னு என்னன்னு தெரியல. அவங்க பிரித்து படுத்த உடனே இது நூறு ஒரு கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் போல இருக்கு, ஒரு பிரச்சனையாக சிக்கலாக வந்துடும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையனை உடனே கூப்பிட்டு, எப்பா எப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசி ஐயாயிரம் ரூபா பணம் இழப்பீடு அவங்களுக்கு கொடுத்து தயவுசெய்து இந்த பிரச்சனையை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னதாக எனக்கு அவர் ஃபோன் பண்ணி பகிர்ந்து கொண்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஒரு பக்கம், ஒரு பக்கம் நகைச்சுவையாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், சகோதரர் நீங்கள் தெரிஞ்சு தான் இங்கே அனுப்புனீங்களா ஆர்டிஐ? இல்லை பிரதர், நீங்கள் மொபைல் கடைக்கு அனுப்பக்கூடாதுன்னு இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது, அது ஒரு தனியார் நிறுவனம் இங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி தான் தெரியுது. ஆனால் நான் ஆர்டிஐ போட்டதுக்கப்புறம் அவங்களே என்னை கூப்பிட்டு வச்சு பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டாங்க. ஆர்டிஐக்கு அவங்க அவ்வளோ பயப்படுறாங்க பாருங்கள். தெரியாமல் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நம்மளால் ஒருத்தர் ஆர்டிஐ பயன்படுத்தி அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடிஞ்சிருக்கு. இப்படி ஒரு ஸ்டோரி உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஆனால் முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் தெரியாத ஒரு விஷயத்தை பண்ணிட வேண்டாம், தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். நூறு சதவீதமாக அரசோட கட்டுப்பாட்டில் எந்த துறையோ இல்லை எந்த நிறுவனம் இயங்குதுன்னா இங்கே வந்து தகவல் பொது உரிமை சட்டம் நூறு சதவீதமாக பயன்படும். அதை தாண்டி அரசால் பங்கீடு கொடுக்கப்பட்டு அரசு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இயங்குகிற எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதுவும் ஆர்டிஐயின் கீழ் வரும். முழுக்க முழுக்க தனியார் துறை என்றால் அங்கு ஆர்டிஐ பயன்படாது, அங்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அங்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா அது இயங்குவதற்கு அரசு வைத்திருக்க விதிமுறைகளை தெரிந்து கொள்வதற்கு ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் எழும்புனால் இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறொரு வீடியோக்களில் நம்ம மீண்டும் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.